ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Priyanka மற்றும் மணிமேகலை இவங்க ரெண்டு பேருடைய சண்டையை பற்றி எவ்வளோ சூப்பராக நம்ம தலைவர் மாகாப்பா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாருன்னு பாருங்களேன். செம்மையாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம விட்டுறது தான் நமக்கும் நல்லது அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களுக்கே தெரியும், குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலேருந்து வெளியே வந்துட்டு பிரியங்கா தான் காரணம், பிரியங்கா டாமினேட் பண்ணுறாங்க, என் வேலையை பார்க்க விட மாட்றாங்க, அவங்க மட்டும் தான் விஜய் டிவியில் இருக்குன்னு நினைக்கிறாங்க, அப்படி இப்படின்ட்டு பிரியங்கா மேலே ஏகப்பட்ட ஒரு குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. ஆனால் பிரியங்கா இதை பற்றி கொஞ்சம் கூட கவலையப்படாமல் நீ என்ன வேணாலும் பேசிட்டு போப்பா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு டூருக்கு கிளம்பி போயிட்டாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பிரியங்காவுடைய ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டான மாகாப்பா கிட்ட இதை பற்றி கேட்கலாம்னு சொல்லி பார்த்தா மாகாப்பா குத்தாரு பாருங்க ஒரு எக்ஸ்பிளனேஷனு. கன்ஃபார்மாக அவர் நமக்கு கொடுத்த ஒரு ரொம்ப பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு நல்ல விஷயத்தை பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன தெரியுமா சொல்லிட்டாப்புல, முதல்ல எஸ்கேப் ஆயிட்டார் லைட்டாக. எனக்கும் அந்த ஷோவுக்கும் சம்மந்தமே கிடையாது, அதனால நான்லாம் வந்துட்டு இந்த இடத்துல கருத்துலாம் சொல்றதுக்கு விருப்பம் இல்லை. அது மட்டும் இல்லை, அவங்க ரெண்டு பேர் தானே அடிச்சிக்கணும், நான் காட்டு வழியாக போயினுக்கிறேன், அங்கே ரெண்டு யானை சண்டை போட்டுனுக்குது, நான் சமாதானம் பண்ண போனேன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு யானையும் சேர்ந்து என்ன நசுக்கி போட்டுரும், அதனால வேடிக்கை பார்க்க தான் நல்லது அப்படின்னு சொன்னார். இதை விட கடைசியாக அவன் சொன்னார் பார்த்தீங்களா, அதான் ஹைலைட்டடே. அதே மாதிரி இந்த பிரச்சனை ஒன்றும் நாட்டுக்கு முக்கியமான விஷயம்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார் பார்த்தீங்களா. பா கிட்டத்தட்ட செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. ரெண்டே நாளாக கிட்டத்தட்ட வந்துட்டு இந்த மணிமேகலை பிரியங்காவோட இஷ்யூவை பற்றி தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்று சொல்கிற நல்லா கேட்டுக்கோங்க, மணிமேகலை கிட்ட லக்ஸுரியான கார் இருக்குது, லக்ஸுரியான வீடு இருக்குது, அவங்க பயங்கரமாக செட்டில் ஆகிட்டாங்க, அவங்களே வந்துட்டு அதெல்லாம் வீடியோலாம் போட்டுன்னு தான் இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட லட்சத்தில் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. பிரியங்காவும் அதே மாதிரி தான் லட்சத்தில் சம்பளம் வாங்கி ஃபாரின் டூர் அது இதுன்னு போயிட்டு இருக்காங்க. இதை பற்றி பேசியோ இல்லை இவங்க ரெண்டு பேரில் யார் நல்லவங்கன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் பண்ணியோ நமக்கு எதுவும் ஆக போகிறதே கிடையாது. ரெண்டு பேர் சண்டை போடுறதுனால ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிடுங்க. அதை விட்டுட்டு பிரியங்காவோட சப்போர்ட்டர்ஸும் மணிமேகலையோட சப்போர்ட்டர்ஸும் கமெண்ட்ல வந்துட்டு பயங்கரமாக திட்டிக்கிறதுலாம் தேவையில்லாதது, நமக்கு தான் தேவையில்லாத நிறைய மன உளைச்சல். நம்ம இந்த மாதிரி நிறைய பேரை பார்த்துக்கிறோம், நம்ம வீட்டு பக்கத்துலையோ இல்லை நம்ம ஏரியாவிலையோ பார்த்தீங்கனாலே இந்த மாதிரி ரெண்டு பேர் சண்டை போட்டுருக்காங்க சர்வ சாதாரணம். அந்த மாதிரி பத்தோட பதினொன்னா இதையும் வந்துட்டு போயிட்டே இருக்கணும். ஜஸ்ட்டு ஃபேனாக இருங்க, அதுக்குன்ட்டு வெறித்தனமான ஃபேனாக போயிட்டு மணிமேகலை ஃபேனை பிரியங்கா ஃபேன் திட்டுறதும் பிரியங்கா ஃபேனை மணிமேகலை திட்டுறதும் எதுக்கு, நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? செருப்பால் அச்சாமா சொன்னார் மாகாப்பா, இந்த பிரச்சனை ஒன்றும் நாட்டுக்கு அவ்வளோ ஒன்றும் முக்கியமான பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சரியான வார்த்தை, நூற்றுல ஒரு வார்த்தை அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு போயிருக்காரு. So whatever it is, Manimegalai மற்றும் பிரியங்காவோட பிரச்சனை எப்பவுமே தீரப்போது கிடையாது. மணிமேகலை இதுக்கப்புறம் விஜய் டிவியில் சேர்க்க போதும் கிடையாது. ஸோ டெஃபினட்டாக வந்துட்டு மணிமேகலை மற்ற டிவிலாம் வந்துட்டு வாமா வாலண்டியராக சொல்லி கூப்பிட்டுப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக வந்துட்டு ஃபேமஸான ஆங்கரிங் விஜய் டிவியில் தவிர வேற எங்கேயும் இல்லைல்ல. ஸோ அதனால் டெஃபினட்டாக மணிமேகலை அங்கே போயிடுவாங்க, அங்கேயும் போய் நல்லா தான் சமைக்க போகிறாங்க. நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுத்து என்ன ஆக போகுது எனக்கே புரியல. So what ever it is, இது சம்மந்தமாக உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai Channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.